வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு Prestige table top grinder தான். கஸ்டமர் என்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்கன்னா, சுற்றி விட்டால் ஓடுது, பட் ஆனால் மறுபடியும் ஸ்டாப் ஆகி லோடு அதிகமாக கொடுக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன். இது ஃபுல் வீடியோ இப்போ பார்க்கலாம். நம்ம இந்த ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நண்பர்களாக எனக்கு ஒரு சின்ன ஒரு உதவி மட்டும். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடையோட ரிவ்யூ, கூகுளோட ரிவ்யூ ரிவ்யூ லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய்ட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் மூலிமா நமக்கு ஒரு கஸ்டமர் கிடைப்பாங்க. உங்கள் மூலிமா எனக்கு ஒரு பத்து ரூபா வருமானம் கிடைக்கும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக பண்ணுவீங்க. இது நம்ம இப்போ எப்படி கழட்டலாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஆன் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டரை ஒரு ஒரே ஒரு விரல தான் பிடிக்கிறேன். சவுண்ட் கேட்டிங்களா? இப்போ சுற்றி விட்டோம்னா இப்போ நிறு நிப்பாட்டிட்டோம். பட் ட்ரம்மு சுற்றல உள்ள மோட்டரோட புள்ளி மட்டும் ஓடுற நாய்ஸ் கேட்கும். அப்போ பெல்ட் நமக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் கட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு ஓடும். பட் இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, ரெண்டு ப்ராப்ளம். ட்ரம்மை பிடிச்சா பெல்ட் மட்டும் நின்றோம், மோட்ரு சுற்றிட்டு இருக்கோம். மோட்ரே உங்களுக்கு இப்போ நான் ஆன் பண்ண வேகத்துக்கு மோட்ரு மட்டும் ஸ்பீடாக சுற்றணும், பட் சுற்றலை. பட் ஆனால் நம்ம பிடிச்சிருக்கனால ஸ்டக்காகி நின்றுருக்கு. இதுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா கண்டென்சர் தான் ப்ராப்ளம் வரும். அதுவும் செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை கழட்டிக்கலாம். ட்ரம்மை தனியாக நம்ம கழட்டி கீழே எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சைடில் வரக்கூடிய ரிங்கு நான் நிறையா வீடியோ பதிவில் சொல்லியிருப்பேன். ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி வச்சு மேலே நெம் பண்ணிங்கன்னா வந்துடும். அதுக்கப்புறம் கீழே திருப்பிக்கலாம். அடியில் இருக்கக்கூடிய மொத்தம் ஏழு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஏழு ஸ்க்ரூவையும் நம்ம கழட்டிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய நம்ம எல்லா ஸ்க்ரூவுமே நம்ம கழட்டிட்டோம்.
இப்போ இந்த கிரைண்டரை மறுபடியும் திருப்பி வச்சுக்கலாம். அழகாக மேலே எடுத்திங்கன்னா வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஃபுல்லாகவே நமக்கு இங்கே மேலே ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. அதாவது இது காரணமே வந்து பார்த்திங்கன்னா பெல்ட்டு வந்து லூஸு, அதிகமாக மாவு போட்டு நமக்கு ஆட்டுறனால இந்த மேலே வர லீஃப், அதாவது கூலிங் ஃபேன், மோட்டருடைய கூலிங் ஃபேன் என்ன ஆகும்னா ரொம்ப ஹீட் ஆகி கீழே ஜாம் ஆகி நின்றோம். இப்போ அதை நான் ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த நிலைமைக்கு ஆகிறதுக்கு காரணம் ஒன்றாவது தெருவில் மா, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்டில் மா வரைக்கும் வச்சுட்டு மூணாவது ஸ்ட்ரீட்டில் நாயத்துக்கு போகிற கதை தான் இதெல்லாம். அதாவது வீட்டுக்கு நடுவில் கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டுட்டு வீட்டுக்கு வெளியே போய் நின்றுக்கிட்டு நீ காலையில் மஞ்சள் கலர் கோலம் போட்டையா, இல்லை வெள்ளை கலர் கோலம் போட்டையா, வீட்டில் முட்டையை ஊற்றுனியா, ஆம்லேட் ஊற்றுனியா, இந்த மாதிரி நாயத்தை பேசி இங்கே விட்டுருவாங்க. தண்ணியே இல்லாமல் கிரைண்டர் ஜாம் ஆகி நின்று ஒரு புகை வரும். ஏ என்னடி உன் வீட்டிலேருந்து புகை ஸ்மெல் வருது அப்படின்பா. ஐயோண்டு ஓடி போய் பார்த்தா கிரைண்டர் நின்று குட்டிச்சவராக போய் அங்கே புகை கிளம்பி பூவங்க வந்துக்கிட்டு கிடக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணமே எல்லாத்தையும் நான் குத்தம் சொல்ல வரல, சில பர்சன் அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ இது வேறு வழியே இல்லை, இது ஃபுல்லாக ஜாம் ஆயிடுச்சு. பட் என்ன அவங்களுக்கு ஒரு லக்குனா மோட்ரு ஸ்பாயில் ஆகலை. இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி உடச்சி எடுக்கணும். இப்போ நம்ம அதை கிளியராக உடச்சி எடுத்துக்கலாம். அழகா கோழி முட்டை மாதிரி நமக்கு வந்துருச்சு. பட் இதில் இருக்கிறது நம்ம தட்டி தான் எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தான் நம்ம எடுத்தாகணும். சிற்பி உளி வச்சு பாறை செதுக்கிற மாதிரி நம்ம உட்காந்து இப்போ செதுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இது ஏன் மாவை போட்டுட்டு வெளியே பேச போவானே, நம்ம ஏன் கஷ்டப்பட்டு இதை செதுக்குவானே? என்ன ஒரு வில்லத்தனம்! நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது வர வர.
இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிசுறு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி தான் எடுக்கணும். ஆஹா, பரவாயில்லைங்க, சின்ன ஒரு அடிபட்டுருச்சு, லைட்டாக ஒரு ரத்தக்காவு தான். என்ன பண்ணுறது, வேலை செய்யும் போது சில பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். அதையும் சமாளித்து தான் நம்ம வேலை பார்த்தாகணும். ஓகே, அந்த காயத்தை பார்த்தோம்னா நம்ம வேலை பார்க்க முடியாது. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக மெல்ட் ஆகி இதுக்குள்ளே எல்லாம் நின்று இருக்கும், ஃபுல்லாக ஸ்டக் ஆகி உள்ளே இறங்கியிருக்கும். இந்த பிளாஸ்டிக் உள்ளேருந்து க்ளீன் பண்ணல அப்படின்னா நமக்கு இது என்ன ஆகும்னா சூடாக சூடாக டைட்டாக நமக்கு போய் பிடிச்சிக்கும். அதனால் உள்ளேருந்து ஃபுல்லாகவே நம்ம இந்த கேப்லேருந்து எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ நம்ம இதுலேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். மோஸ்ட்லி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த கெப்பாசிட்டரை இதில் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா சிக்ஸ் எம்எஃப்டி தான் போட்டிருக்கான். பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த சிக்ஸ் எம்எஃப்டி கெப்பாசிட்டி நம்ம வேறு ரீப்ளேஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து ஆக்சுவலாக ஹீட்சிங் ஸ்லீவ் தான் போட்டிருக்கு. சூடு பண்ணி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மெல்ட் ஆகி ஒட்டிக்கும். இது கம்பெனியிலேருந்தே வந்த கெப்பாசிட்டர், வேறு புதுசாக நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதில் நம்ம ஒரு சிக்ஸ் எம்எஃப்டி கண்டென்சர் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இதில் போட போகிற கெப்பாசிட்டர் பார்த்தீங்க, கண்டென்சர் பார்த்தீங்கன்னா கெல்ட்ரான் தான். சிக்ஸ் எம்எஃப்டி ஒரிஜினல் கெப் கண்டென்சர் போட்டுக்கலாம். இந்த லீடை நமக்கு சீவிக்கலாம். ஏன்னா இதில் ரெண்டு விதமான ஸ்லீவ் இருக்கும். உள்ளே வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பேப்பரு, இதுக்கு மேலே வந்து ஒரு நூல் மாதிரி ஒரு ஸ்லீவ் இருக்கும்.
இப்போ நம்ம இந்த கெல்ட்ரான் கெப்பாசிட்டரை போட்டு ஜஸ்ட்டு செக் பண்ணிடலாம். இப்போ நம்ம முதல்ல சுற்றி விட்டால் தான் ஓடிட்டு இருந்தது. இப்போ கெப்பாசிட்டர் மாற்றி சுற்றி விடாமே ஓடணும். அப்படி ஓடலைன்னா கம்பல்சரி ஸ்டார்டிங் காயில் போயிருக்கும். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இஷ்யூனா, இப்படி சுற்றினாலும் ஓடும், இந்த பக்கம் சுற்றினாலும் ஓடும். இப்போ இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கு, இப்போ இந்த பக்கம் சுற்றினாலும் ஓடும். இப்போ நமக்கு இதில் காயில் தான் ப்ராப்ளம். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே, ஏன்னா கெப்பாசிட்டர் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனை வரும். பட் கெப்பாசிட்டர் நீங்கள் போட்டும் அதே மாதிரி தான் சுற்றுதுன்னா கம்பல்சரி ரன்னிங் காயில் போச்சுன்னு அர்த்தம். ஸ்டார்டிங் காயிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக் ஆகிடும். இப்போ நமக்கு இது ரெண்டு டைரக்ஷன்லையுமே சுற்றுச்சு அப்படின்னாலே கெப்பாசிட்டருக்கு வரக்கூடிய லெக்கு உள்ளே கட் ஆயிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த பக்கமும் சுற்றி விட்டால் சுற்றும், ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி சுற்றினாலும் சுற்றும். இதுக்கு என்ன ப்ராப்ளம்னா இந்த கெப்பாசிட்டர் லைன் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கெப்பாசிட்டர் நம்ம ஷார்ட் பண்ணும் போதே ஷார்ட் ஆகும், லைன் வரல, உள்ளேருந்தே லீடு கட்டு. ஏன் அப்படின்னா மோட்ரு ஸ்டக்காகி ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்திருக்கும். அப்போ நின்றுட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா ரன்னிங்கில் வந்து ரன்னிங் காயில் வந்து உங்களுக்கு ரன்னிங் காயில் ஓவர் ஹீட் ஆகிறதுனால கெப்பாசிட்டர் லைனோட லீடு அடிச்சிருப்பாங்க, அந்த லீடு பேர்ன் ஆகி கட் ஆகிருக்கும். இப்போ இந்த கிரைண்டர் பார்த்துருப்பீங்க, நம்ம இவ்வளோ நேரம் வந்து எல்லாமே பண்ணி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம். பட் ஆனால் காயில் இஷ்யூ, காயிலில் வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டரோட லைனு கட்டு. பட் இதை வந்து நம்ம வைண்டிங்கை பிரித்து கெப்பாசிட்டரோட லைன் வந்து பேர்ன் ஆகி கட் ஆகிருக்கும். அதையும் ரெடி பண்ணலாம். பட் என்னென்னா இந்த காயில் வீக் ஆனது ஆனது தான், வைண்டிங் பண்ணி தான் போடணும். பட் எமர்ஜென்சிக்கு இப்போ பண்ணி கொடுக்கலாம். பட் கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்க எக்ஸ்சேஞ்சு போட்டு வேறு கிரைண்டர் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க எடுத்து ஃபைவ் இயர்ஸ் ஆச்சாமா. ஓகே சார், சந்தோஷம், எக்ஸ்சேஞ்சு போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். ஓகே, நம்ம இந்த மாதிரி உங்களுக்கும் வந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் லீடு கெப்பாசிட்டோட லைனை லீடு எடுத்து விட்டு நீங்கள் சுரண்டி விட்டு சால்டிங் பண்ணி போட்டு செக் பண்ணி பாருங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சுன்னா பேக் பண்ணி கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வைண்டிங் பண்ணி கஸ்டமருக்கு போட்டு கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி தரமான பதிவில் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வீவர்ஸ்.